தமிழக ஆளுநர் பேசினாலும் பிரச்சனை, அவர் வந்து ஒரு படத்திற்கு போய் மரியாதை செலுத்தினாலும் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது மாதிரி ஆகுது. திருவள்ளுவருக்கு காவி படம் யூஸ் பண்ணார் அப்படின்னு சமீபத்தில் சிதம்பரம் போயிருந்தார். அங்கே வந்து நந்தனார் கல்விக் கழகம் அதை அமைப்பதற்கு காரணமாக இருந்த சுவாமி சகஜானந்தர் அவருக்கு வந்து மரியாதை செலுத்திட்டு அவங்க நடத்தக்கூடிய அந்த ஒரு ஹாஸ்டலுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களோடெல்லாம் பேசியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் எந்த ஒரு படாடோபமும் இல்லாமல் அந்த இயல்பாக அந்த மாணவர்களோடு சேர்ந்து மதிய உணவையும் சாப்பிட்ருக்கிறாரு. அதில் பல விஷயங்கள் அந்த மாணவர்களுக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடிய வகையில் சில விஷயங்களை பேசும் பொழுது, இது வந்து பட்டியல் சமுதாயத்திற்கான ஒரு ஹாஸ்டல் மாதிரி இருந்தால் கூட இங்கு இருந்து நிறைய பேர் வந்து பல உச்சமான பதவிகளை எல்லாம் அடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. குறிப்பாக தமிழகத்துக்கு ஒரு முதல்வராக கூட ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர் வரும் பொழுது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரோவுடைய சேர்மனாக, இப்போ சயின்ஸு டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு dalit வகுப்பை சார்ந்தவர் அந்த உச்ச பதவிக்கு வந்தால் எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதை எதிர்நோக்கி இருக்கிறேன், அதனால் நீங்கள் நல்லா படிங்க அப்படின்னு அந்த மாணவர்கள்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் இதற்கு thirumavalavan, இதில் என்ன தவறுன்னு தெரியல, ஆனால் thirumavalavan போன்றவர்கள் இதுக்கு கடும் கண்டனங்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. எதனால் அந்த கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
thirumavalavan என்ன நினைக்கிறாருன்னு, dalit என்றால் என்னுடைய சொத்துன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறார். சார், எந்த தலித்தும் அடிமை கிடையாது சார். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அடங்கமோறு அத்துமீறு அப்படிலாம் தானே நீங்கள் சொல்லி கொடுங்க. உங்க உனக்கு மட்டும் எதுக்கு அவங்க அடங்கணும்? உனக்கு மட்டும் ஏன் அத்துமீ உனக்கு ஏன் அவங்க அத்துமீறக்கூடாது? நீங்கள் அவர்களை கட்டி போட்டு வைத்திருக்கிறீர்கள். ஏங்க நீங்கள் வந்து அம்பேத்கருக்காக பேசுகிறேங்கிறீங்க. ஒரு முஸ்லீம் வந்து ஒரு ஜிஹாத்தி அமைப்பு வந்து அம்பேத்கர் சிலையை எடுக்க வேண்டும் என்று வந்தால் நீங்கள் வாயை பொத்து கொண்டு இருக்கிறீர்கள்.
அதுக்கு சம்மதிக்கிறாரு, எடுக்க சொல்கிறதுக்கு இருக்கு.
அதுக்கு சம்மதிக்கிறீங்க. நீங்கள் வேங்கையில் என்ன பேசிகிட்டு இருந்தீங்க, திடீர்னு என்ன பேசுகிறீங்கிறது எங்களுக்கு இன்றைக்கி நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். எப்படி எப்படியெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசாட்சிக்கு முட்டு கொடுக்கிறீர்கள் என்பதை நாங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அதனால் Thirumavalavan is not Dalit friendly, Thirumavalavan is jihadi friendly, Thirumavalavan is crusader friendly, evangelist friendly அப்படிங்கிறதா உண்மை. ஆகையினால ஒரு dalit என்ற ஒரு கூட்டத்தை மதமாற்றம் செய்வதற்காக தன்னில் வைத்து கொண்டு இருக்கிற திருமாவளவனுக்கு பயம் வருகிறது, வன்னி அரசுக்கு பயம் வருகிறது. அதான் காரணம். மற்றபடி கவர்னர் பேசினதில் எந்த தவறும் இல்லை. அதாவது சகஜானந்தா, நீங்கள் இப்போ சகஜானந்தாவுக்கு காவி கலர் கொடுப்பதா உடனே கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம். நேற்று வரை நீங்கள் சகஜானந்தாவுக்கு என்ன பண்ணீங்கன்னு நான் கேட்குறேன். நீங்கள் வள்ளுவருக்கு வள்ளலாருக்கு, இவர்களெல்லாம் தான் சார்ந்த சமயத்தை நெறிப்படுத்தியவர்கள். அவர்களும் மற்ற மதத்து சமயத்தை மாறி போன சொன்னவர்கள் கிடையாது. எல்லாருக்குமான மக்கள், அதில் சந்தேகம் கிடையாது. வெறுப்பு யார் மேலேயும் அவங்க கொண்டதில்லை. அதனால வெறுப்பு இல்லை என்பதால் மாற்று மதத்தை ஆதரித்தவர்கள் அர்த்தம் கிடையாது. நீங்கள்லாம் மதமாற்றத்தினுடைய ஏஜென்ட், மதமாற்றத்தினுடைய ஏஜெண்டா இருக்கிற கம்யூனிஸ்டுகளுக்கோ விடுதலை சிறுத்தைகளுக்கோ கண்டிப்பாக சகஜானந்தரையோ வள்ளலாரையோ வள்ளுவரையோ பேசுவதற்கு தகுதியே கிடையாது.
அதாவது ஸ்டான் சாமிக்கு ஆதரவானவர்கள் திடீர்னு சகஜானந்தருக்கு ஆதரவாக பேசுறது ஆச்சரியம்.
அது ஸ்டான் சாமிக்கு போய் நான் இன்னொன்று பாருங்க, ஸ்டான் இல்லை ஸ்டான் சாமிக்கு அஸ்தி கரைச்சாங்க.
அது ஸ்டான் சாமின்னு வேற சொல்றாங்க.
எனக்கு வேடிக்கை என்னன்னா, கிறிஸ்தவ ஸ்டான் சாமிக்கு எதுக்கு? இதுதான் அரசியல் என்பது. நீங்கள் இப்போ திருப்பரங்குன்றத்தில் ஆடு மா கோழி பலி கொடுப்படும், எந்த தர்கால ஆடு கோழி கொடுக்குறான்? ஏன்னா இஸ்லாத்தில் ஆடு கோழி பலியிடணும்னு எங்கேயாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லை இல்லை. எப்படி அது அரசியலோ அப்படிதான் ஸ்டான் சாமி அர அஸ்தியை சென்னைக்கு கொண்டு வந்தது, அதில் ஸ்டாலின் போய் பார்த்தது, இதெல்லாம் அரசியல் தான். ஆகையினால இவர்கள் அரசியல் என்பது சிறுபான்மை அரசியலாக இருக்க, அதில் எப்படி தலித்துகள் தலித்துகளை எப்படி இந்து விரோதிகளாக மாற்றுவது என்பதற்கு thirumavalavan வேலை பார்த்துட்டு இருக்கிறார். தலித்துகள் எப்படி தலித்துகளாகவே அதாவது இருந்து முன்னேற வேண்டும், இந்துக்களாக இருந்து முன்னேற வேண்டும் என்று அரசாங்கம் வேலை பார்த்து கொண்டிருக்கிறது. இவன் அரசாங்கத்துக்கு எதிராக வேலை பார்க்குறாருக்கு அரசாங்கம் பார்க்குற வேலை பிடிக்காது, அவ்வளோதான். இப்போ கவர்னர் அந்த இடத்துல அந்த இடத்துக்கு போயிருக்கிறார், அந்த மாணவர்கள்ட்ட பேசியிருக்கிறார். நான் தலித்துங்கிற வார்த்தையை நான் பொதுவாக யூஸ் பண்ண மாட்டேன், உங்கள் கேள்வியிலேருந்து சொன்னதுனால நான் யூஸ் பண்ணுறேன்.
பட்டியல் சமூகத்தை பட்டியல் சமூகத்தை
பட்டியல் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் வர வேண்டும், நீங்கள்லாம் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டா அதில் என்ன தப்பு இருக்குது? அதைத்தானே சொல்ல. ஐயோ அவர்கள் ஓட்டை அவருக்கு கைப்பற்ற போகிறான்னா என்ன rn ravi வந்து பிஜேபிக்கு பிரச்சாரம் பண்ண போகிறாரா?
அவருக்கு என்ன ஒரு அச்சம்னா, இன்பநிதிக்கு எதிராக இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குமோன்னு thirumavalavan அச்சப்படுறாரு. ஏன்னா இப்போ உதயநிதி துணை முதல்வராக வந்துட்டார். இப்போ அடுத்த காலகட்டத்தில் அவர் முதல்வர் ஆகிடுவார், அடுத்தது இன்பநிதி வருவார். அது ஒரு கொஞ்சம் காலகட்டம் இருக்குது. இப்போதைக்கு தலித்துக்கு அங்கே வேலையே இல்லை அப்படிங்கிறப்ப அதை நோக்கி தான் இவர் சொல்லிட்டாருங்கிற ஒரு பதற்றம் திருமாவளவனுக்கு இருக்குதா?
இல்லை, அப்படி அதாவது திருமாவளவனுக்கு உண்மையிலேயே ஒரு dalit தலைவர் வந்துட்டால் தஞ்ச ஜால்ரா போட்டுட்டு இருக்க முடியாது, தம் பொழப்பு போயிருமேனு கூட யோசிச்சிருக்கலாம். யாருமே அப்படித்தானே யோசிப்பாங்க. இவங்க எந்த தலித்துக்காக யோசிக்க பாருங்க. அதனால் இவர்கள் யாரும் தலித்துக்கு dalit அப்படிங்கிற மக்கள் திருமாவளவனுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, அவர்கள் இந்துக்களுக்கு சொந்தமானவர்கள். என்னுடைய சகோதரர்கள் சகோதரிகள். thirumavalavan அவரை வந்து மாற்று மதத்துக்கு கூட்டிட்டு போகக்கூடிய விருப்பத்தை செய்யக்கூடிய ஏஜெண்ட் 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 வேலையை பார்க்கட்டும், நாங்கள் எங்கள் வேலையை பார்க்குறோம், அவ்வளோதான்.